குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் கருவூர் சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் இருபத்தி ஆறு. வீடுமது தலைவாசல் அது மேல்வாசல், வெளியான சுழிக்கதவு அடைக்கும் வாசல், தேடுகிற மூவருமே வணங்கும் வாசல், திறமையான பன்னிருவர் காக்கும் வாசல், ஆடுகிற புலியாகி நின்ற வாசல், அரகர சிவசிவா வாசி வாசல், கூடுகிற முக்கோண பரங்களாகி குறுகுமதி பெருகுமதி கூறொன்னாதே. மேல்வாசல் அப்படின்னா மூலாதாரம், வாசி அப்படின்னா பிராணாயாமம். இந்த மூலாதாரம் ஆகிய வீடுதான் தலைமையான வாசல். உச்சியில் உள்ளது மேல் உலகிற்கு போகும் வாசல். வெளியில் கலக்கும் சுழுமுனையை திறக்காமல் அடைத்து நிற்கும் வாசல். அனைவரும் தேடுகின்ற மும்மூர்த்திகள் வணங்கும்படியான வாசல். பனிரெண்டு விரல் தூரம் உள்ள காற்று வந்து காக்கும் வாசலாகும். புலி போன்ற குண்டலினி சக்தி பாய காத்திருக்கும் வாசல். அரஹர சிவசிவா இது பிராணாயாமம் வந்து திரும்பும் வாசல். முக்கோணங்கள் பலவும் பல ஆதாரங்களில் உள்ளன. அவை யாவுமே இம்மூலாதாரம் உணர ஒன்று கூடும். இதில் உள்ள மூன்று கோண தெய்வங்கள் திரளும். இதை கண்டவர்கள் வெண்டிலர். எனவே இதை குறுகிய மதியாலும் தெரியாமையால் பெரிய மதியாலும் அறிய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி ஏழு. ஒன்னாகி இரண்டாகி விளைவுமாகி உத்தமியால் உட்கருத்தை அறிய போமோ, தின்னாத விடக்கெடுத்து தின்னச் சொன்னால் செத்த சவம் போலிருந்து செபிக்கச் சொன்னால், பண்ணாத பணக்கோடி பண்ணி வைத்தால், பார்த்திருந்து கழுத்தறுக்க பார்த்தால் பாவி, என்னாது எண்ணி மனம் ஏங்கினாலும் எனக்க பயம் ஏதெனவே எழுந்திட்டேனே. விடக்கு அப்படின்னா தசை, அபயம் அப்படின்னா ஆதரவு. ஒன்று இரண்டாக வளர்ந்திடும் விளைவு போல உத்தமியால் அதாவது வாளை பரவுவாள். அவள் கருத்து இதுதான் என்று அறிய முடியாது. தின்னாத உணவான தசையை கொடுத்து தின்னுக என்றால் உணர்வு இல்லாமல் மனம் கலங்காமல் தீவிரமாக செபிக்கச் சொன்னால் கேட்காமலேயே கோடிக்கணக்கான பணம் தந்தால் அதில் ஆசை வைக்கிறோமோ என்று பார்த்த கழுத்தை அறுக்க காத்திருந்தால் பாவி தேவையற்ற எண்ணம் பலவும் எண்ணும்படி ஆயிற்று. எனக்கு இனி ஆதரவு இல்லை என எழுந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி எட்டு. எழுந்திட்ட திவள் பார்த்து தொடர்ந்து கூடி என்னையுமே இழுத்து மடி பிடித்து கொண்டு கொழுந்து விட்டு வளர்ந்தெரியும் அனலை மூட்டி குடிக்கேடி சொத்துரு போல் கூச்சலிட்டால் அழுதேனே முந்தி இனி அந்த ஊரில் அரஹரா துணை எனக்கே யாரும் இல்லை, எழுந்திட்டார் எல்லோரும் ஓடிப்போனார், என்ன செய்வேன் தனித்திருந்தே ஏங்கினேனே. அனல் அப்படின்னா குண்டலினி நெருப்பு, குடி கேடி அப்படின்னா சத்துரு, குடியை கெடுக்கும் பகைவன் அப்படின்னு அர்த்தம். எழுந்த என்னை கண்டு தொடர்ந்து வந்து என்னை மடிபிடித்து இழுத்தால் கொழுந்துவிட்டு எரியும் குண்டலினி நெருப்பை எனக்குள் உண்டாக்கி குடிகேடி பகைவர் போல் கூச்சலிட்டால் இந்த ஊரில் எனக்கு யாரும் இல்லையே என்று நான் அழுதேன். அருகில் இருந்தவர் அனைவரும் எழுந்து ஓடினார்கள். என்ன செய்வேன், தனியே இருந்து ஏங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி ஒன்பது. ஏங்கினேன் ஈடழிந்தேன் வீடும் அற்றேன் என்னைத்தான் கண்டவர்கள் சீச்சீ என்ன தூங்கினேன் காலறிந்து மடக்க மாட்டேன் துணை எனக்கு யாருமில்லை சூழ்ச்சியாக வாங்கினேன் காலறிந்து மடக்க வேண்டும் வகையான எனக்கொருத்தி உறுதி சொன்னால் தேங்கினேன் முன்னுவல் பின்னுமாக திடமெனக்கு சொன்னதிந்த தெளிவுதானே. கால் அப்படின்னா காற்று, திடம் அப்படின்னா உறுதி, ஏங்கினேன் ஈடு அழிந்து வீடு இல்லாமல் என்னை கண்டவர்கள் சீச்சீ என்று இழிவுபடுத்தினார்கள். தியானம் செய்தேன், காற்றை மடக்குவது அறிந்து மடக்காமலே செய்தேன். துணை ஒருவரும் இல்லாமல் இருந்த எனக்கு சூழ்ச்சியாக காற்றை எப்படி மடக்க வேண்டும் என்று பெண் ஒருத்தி உறுதியாக கூறினாள். அவள் முன் செல்ல தேங்கியபடி நான் அவள் பின்னால் சென்றேன். அவளே உறுதியாக நான் இருக்கும் முறையை கூறினாள். தெளிவு அதுவே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் முப்பது. தெளிவதற்கு சூட்சம் இது தெளிவாய் பாரு, சிவனிருந்து விளையாடும் தெருவை பாரு, மொழிவதற்கிந்நூலை விட வேறு ஒன்று இல்லை, முன் ஆதி அந்த முடு நடுவும் சொன்னோம், சுழியதற்குள் சுழியிருந்த சூட்சம் சொன்னோம், சொல்லாத மௌன முதல் கருவும் சொன்னோம், ஒளி பிறக்கும் உறுதி இந்த உறுதி சொன்னோம், உற்பணமாய் பார்த்தவர்கள் சித்தர்தாமே. மொழிவதற்கு அப்படின்னா கூறுவதற்கு, உற்பணம் அப்படின்னா நேரில் உண்டாவது, தெளிவடையும் சூட்சமம் என்பது வாழையான குண்டலினி சக்தியின் கருணை பெறுதலே என்றாலும் சிவன் இருக்கும் தலையில் உள்ள வழிகளை பார்த்து அறிந்து கொள்வீராக. இதுபோல் வேறு எந்த நூலிலும் சொல்லவில்லை. தொடக்கம் முடிவு நடு எல்லாம் கூறினோம். சுழியான மூலாதாரத்தில் சுழுமுனை இருக்கும் சூட்சமத்தையும் சொன்னோம். மௌனம்தான் எல்லாம் என்ற கருவையும் கூறினோம். ஒளியானது உடலுக்குள் எப்படி பிறக்கும் என்றும் உறுதியாக கூறினோம். இப்படி கூறியதை நேரில் உண்டாவதை பார்த்தவர்கள் சித்தர்களே ஆவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் கருவூர் சித்தர் பாடல்கள் நிறைவு பெற்றன. அவர் அருளாலே வாழைப்பெண் நமக்கும் துணையாக வந்து சூட்சமத்தை உரைக்க வேண்டி அவருடைய பாதம் பணிகிறேன். இந்த பாடல்களுக்கு மூலமும் உரையும் கொடுத்திருக்கும் உரையாசிரியர் மற்றும் இள முனைவருமான தமிழ் பிரியன் அவர்களுக்கும் என்னுடைய பாதம் பணிந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு சித்தர் பாடல்கள் மற்றும் அதற்கான விளக்கம் பற்றிய வீடியோக்களில் சந்திக்கலாம். Thank you.